இந்த நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரர். பெரும்பாலானவங்க நல்ல ஒரு சிவந்த மேனியுடனும் இவங்களுடைய மூக்கு கொஞ்சம் பெரிய மூக்காவும் இருக்கும். இவங்களுடைய இயல்பே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஒரு சில விஷயம் வந்துருச்சு, ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா ரொம்ப கோபக்காரங்களாக மாறிடுவாங்க. நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு விருப்பமுள்ள நபர்களில் இந்த ரிஷபராசி என்பர்களும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு குடும்ப அமைப்பு இவங்களுக்கு அமையும். நல்ல ஒரு அழகான மனைவி, நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இவங்களுக்கு அமையும். இவங்களாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களே உருவாக்கிக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் நல்ல ஒரு சுகபோகமாக வாழ்ந்தாலும் கூட இவங்களால சின்ன சின்ன இடர்பாடுகள் குடும்பத்துக்குள்ளே வரும். மன நிம்மதி குறையிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களால வரும். ஆனால் இவங்களே தான் அந்த குடும்பத்துக்கு பெருமையும் தேடி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்களாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்துடும். எல்லாருக்கிட்டையுமே நல்ல ஒரு நட்புணர்வோடு பழகக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலை இருந்தாலும் கூட அதை பொறுமையாக கையாளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ள நபர்கள் அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக பேசிடுவாங்க. எதுலேயுமே மனம் விட்டு வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாம் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. நேர்மையாக இருக்கணும், நம்மளும் நேர்மையாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நேர்மையாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய மனதில் நினைக்கிறத அப்படியே மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவ்வளோ எளிதாக அது நடக்காது. அதனால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னை அழகுபடுத்திக்குவாங்க, தன்னை சார்ந்த இடத்தையுமே அழகாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேச்சில் ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட அவ்வளோ அருமையாக பேசுவாங்க. இயல்பாகவே இவங்களுக்கு வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு ஜோதிடர்கிட்ட கால் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்தில் கேதுவுடன் சேர்ந்து இருக்கிறார். அதனால் உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், உடல் கொஞ்சம் சோர்வாக கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஆரோக்கிய தொடர்பாக ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கோங்க. சொத்து சம்பந்தமான விஷயத்தில் சின்ன சின்ன மன உளைச்சல், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வரும். மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், உங்களுடைய பாரம்பரிய சொத்துனால சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். தீபாவளியில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு பக்கத்தில் வந்துட்டோம், இனிமேல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நம்பகமானவங்க கிட்ட மட்டும் தொழில் தொடங்குறவங்க நம்பகமானவங்க கிட்ட மட்டும் நம்பி விளம்பரத்துக்கு கொடுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் இடர்பாடுகள், பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் விளம்பரத்துக்காக கொஞ்சம் பணம் கேட்குறாங்க அப்படின்னா முன்கூட்டியே கேட்குறாங்கன்னா கொஞ்சம் நம்பகமான ஆளா அப்படின்னு கேட்டுட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைங்க கல்வி சம்மந்தமான விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இறங்குனீங்க அப்படின்னா, கல்விக்காக நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா அதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமணம் தொடர்பான முயற்சியெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல திருப்பத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வழக்கமாகவே நீங்கள் பொறுமையான நபர்களாக தான் இந்த ரிஷபராசி மாணவர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அவசர அவசரமாக முடிவு எடுப்பீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை கொஞ்சம் அமைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு ராஜயோகம் கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பு, எடுக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமாள் வழிபாடை தவறாமல் செய்யுங்க. ஒரு முறை முடிந்தால் திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
ஒரு சிலருக்கு வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை துணைக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து சென்னீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. அதோடு கூட வருகின்ற நாட்களில் நவராத்திரி வருது. சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் முடிந்த மங்கள பொருள்களை வாங்கி சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. இதை மறந்துடாமல் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் நவராத்திரி காலகட்டங்களில் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் மங்கள பொருள்கள் வழங்குறதன் மூலிமா உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை கூட செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மற்றபடி தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், பொருளாதார நிலையாகட்டும் நல்ல ஒரு உயர்வு பெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உறவினர்களால் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே கொஞ்சம் குறையும். எதிரிகளுடைய தொல்லையும் கொஞ்சம் குறையும். புதன் அன்று கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. திங்கக்கிழமை அன்று கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களை இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட மறந்துடாதீங்க. புதன்கிழமையில உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு 5 சுமங்கலி பெண்களுக்கு தானம் வழங்குங்க, மங்கள பொருள்களை வழங்குங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் கொஞ்சம் குறையும், வரவு அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும், வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலையில் கடந்த சில நாட்களாக கொஞ்சம் நெருக்கடிகள் இருந்திருக்கும். வேலைக்கு நிறைய வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால ஏன்டா அந்த வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அந்த நிலை வருகின்ற நாட்கள்லாம் மாறும். செவ்வாய்க்கிழமை அன்று கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம், புதிய விஷயங்கள் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். வார்த்தையில் கூட கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. அதோட கூட வருகின்ற நாட்களில் நவராத்திரி வருது. நவராத்திரியோட கடைசி நாளில் உங்களால் முடிந்தது அப்படின்னா மங்கள பொருள் ஒரு 5 சுமங்கலி பெண்களுக்கோ அல்லது 7 சுமங்கலி பெண்களுக்கோ தானமாக வழங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் பகவான் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்.
சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணுவார், முன்னேற்றத்தை கொடுப்பார், துணிச்சலை கொடுப்பார். அதனால் எல்லா விஷயத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். குறிப்பாக காவல்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். புதன்கிழமை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சி எதுலையாவது இறங்குறது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்லேயாகட்டும் வெளியிலேயாகட்டும் நவராத்திரி கொலுவில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு 5 சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருள்களை வாங்கி கொடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் லட்சுமியோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா முடிந்தால் இந்த மாதிரி 5 மங்கள பொருள்களை வாங்கி 5 சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அந்த லட்சுமி தேவியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.